ஆத்தா வாத்தா என் பிரச்சனை சொல்லுத்தான்னு சொல்லுவோம். கூப்பிடுவோமா?
ஆ.
ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினாமா கூப்பிட்டு வரலுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி இந்த மாளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வனே பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை அடுத்த வீட்டு தொல்லை எதிரிய தொல்லை மாண்டவ தொல்லை என் பிள்ளை துன்பமே வாழ்க்கையில வந்து உட்காந்துருக்க. ஆத்தா ஈஸ்வரி சத்தியாவை கட்டுப்பட்டு இறங்கு என் மாளுக்கு நல்லவா கொடுக்க வரணும். ஆத்தா ஈஸ்வரி மனம் நொந்து நூலா போய் இந்த இடத்துல ஆத்தா உன்னையே தேடி வந்திருக்கி. என் தாய் எனக்கு நல்ல வழியை காட்டணும்.
கூப்பிடுக்கா வாத்தா. தாயே வா தாயே ஆத்தா ஆத்தா மாரியாத்தா வா மாரியாத்தா வா மாரியாத்தா வா
அள்ளும் பகலும் அம்மா நீ இருக்க மனசுல நம்பல தெய்வத்தை மட்டும் நம்புறி. ஆத்தா ஈஸ்வரி தாய் வா. கட்டா ஊத்தரித்தா வச்சோ பெரியால யார் எந்த சேவனத்துல எடுத்தறியவா. கட்டா ஊத்தறிஞ்சிட்டு வாத்தா காக்கா கேத அந்த மகளை கண்ணீரோட வைக்காத.
வாத்தா வாத்தா.
உனக்கு எல்லா விதத்துலையும் பழி சொல்லு அதிகம் தாயி.
ம் ம்
சரியா? நீ பிறந்த மனையிலேயும் உனக்கு பழி சொல் இருக்கு, புகுந்த மனையிலையும் பழி சொல் இருக்கு.
ம்
சரியா? உனக்கு வந்து அவாண்ட சொல்லும் நிறையா கிடக்கு உன் மேலே பழி விழுந்து. சரியா தாயி?
ம் ம்
உனக்கு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஒரு வருஷத்துக்குள்ள உன் பக்கத்து வீட்டில் இடது கை பக்கம் ஒரு சண்டை வந்துச்சு.
ம் ம்.
அவள் செய்வன வச்சிருக்கா. அவள் உனக்கு தெரியுமா சண்டை வந்தது?
ஆ, சண்டை வந்தது தெரியும்தா.
இடது கை பக்கம் இருக்காளா?
ஆ.
அவதே இப்போ உனக்கு செய்வனை வச்சு உன்னை முடக்கிட்டு இருக்கா. அந்த குச்சை போட்டுட்டு நீ போகணும்னு வச்சிருக்கா தாயி.
ம். ஆ. ஆ.
சரியா?
ஆ.
உடம்பால பிணி, வைத்திய செலவு, விரைய செலவு.
ம்.
உன் மனையில் இப்போ 10 ரூபா அவளுக்கு சண்டை விட்ட பின்னாடி உன் மனையில் 10 ரூபா தங்காது. உண்மையா பையான்னு சொல்லு.
ஆ, உண்மைதான். ம்.
10 ரூபா தங்காது.
ஆ.
சரியா?
ஆ.
வீட்டை எப்படி விளக்கமாத்த வச்சு காலையில் கூட்டி அதே மாதிரி உன் காசு மனசில் கூட்டி தள்ளிட்டு வெறுவிடா தடவிட்டு உட்காந்துருக்க.
ஆ.
கை நிறையா பாப்பா பொழுது ஓனது காலையில் பார்த்தா அந்த காசு யார்கிட்ட போச்சு எங்கே வச்சுன்னு உனக்கே தெரியாது. உண்மையா?
ம்.
தலைக்கு மேலே செமையை செமந்துக்கிட்டு உட்காந்துருக்க, நெஞ்சில் பாரத்தை வச்சிருக்க.
ம்.
சரியா தாயி?
ம்.
அள்ளும் பகலும் தெய்வந்தேன் கேதி. நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்சு என் வாழ்க்கையில ஏன் இப்படி மண் விழுந்துச்சுன்னு கேட்குறேன்.
ம்.
சரியா தாயி? அவ இப்போ பார்த்த வேலையினால உனக்கு வந்து உடம்புல பிணி ஏறிடுச்சு.
ம். ம்.
சரியா?
ஆ.
செய்வனை வச்சு உடம்பே படுத்தி போட்டு இன்னைக்கு நீ நட போனமா அந்த மனைக்கில் கரப்பாம்பூச்சி மாதிரி ஊறிக்கிட்டு தான் தெரியும்.
ஆ. ஆ.
எழுந்து சொன்னாலும் நடக்கக்கூடாதுன்னு வச்சிருக்கா.
ஆ.
இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
தடவிக்கிட்டு தான் தெரியணும்.
ஆ.
ஊறணும் தான்.
ம்.
ரெண்டு கால்னால நீ எழுந்துச்சு நடக்க முடியாது.
ம்.
அந்த சண்டைக்கு பின்னாடி இருந்து சொல்லி வரி. உண்மையா?
ஆ, உண்மைதான்.
சரியா?
ம்.
அதே மாதிரி நீ புகுந்த வீட்டில், சரியா தாயி, அந்த மனைக்கே நீ வரக்கூடாது அப்படின்னு கண்ணி, அந்த ரத்த கண்ணி, உன் கூட பிறந்த அந்த உன் வீட்டுக்காரோட பிறந்த கண்ணி ரத்த கண்ணி.
ம். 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 ம்.
சரியா?
ம்.
அதை தலைநாளையில் பிறந்த கண்ணி உனக்கு வச்சிருக்கு. சரிமா தெரியாதா?
ம். ம்.
என்ன தாயி?
ஆமாம் தாயி.
சரியா?
ம்.
தலைநாளையில் பிறந்த கண்ணி, ஒட்டு இல்லை உறவு இல்லாமல் நீ போயிடணும்.
ம். ஆ.
எப்படி வந்தியோ அப்படியே போயிடணும்னு சொல்லி அந்த கண்ணி வச்சதுனால அந்த மனையை உன்னால் வாழவே முடியலை.
ஆ.
உண்மையா தாயி?
உண்மைதான்.
சரியா?
ம்.
அந்த மனையில் 2 நாளைக்கு மேலே நீ உட்காந்து எழுந்திருக்க மாட்ட. உண்மையா?
ம்.
நீயே இருந்தாலும் அங்கே இருக்க பிடிக்காது. உன் மனசு போட்டு வறுத்து எடுத்து எப்போ இந்த இடத்த விட்டு வெளியேறணும் ஏறுவ. உண்மையான்னு சொல்லு.
உண்மைதான்.
என்ன தாயி?
ஆ.
அப்படித்தானே நடந்துக்கிட்டு இருக்கு உனக்கு.
அப்படித்தான் இருக்கு.
நான் உன்னை தேடி வந்துட்டான்னு சொல்லிட்டேன்.
ம்.
யார் என்ன செய்வன வச்சாலும் நீ எடுத்தறிவேன்னு சொல்லியிருக்க, நீ எடுத்தறியணும்னு சொல்லிட்ட.
ம்.
சரியா?
ஆ.
இந்த தாயிட்ட வந்துட்டீல, இப்போ நீ கேட்டு வந்த வரத்தை கேட்டு வாங்கு.
ஆ. ஆ.
உனக்கு என்ன வரம் கேட்டு வந்த, உனக்கு என்ன பிரச்சனைக்கு வரம் கேட்டு வந்த கேளுதாயி.
எனக்கு மேலுக்கு தேஞ்சாமி இப்படி இருக்கு.
நானே சொல்லிட்டீல, அவதையும் செய்வன வச்சான்னு சொல்லிட்டீல, அவளோட சண்டை வந்துச்சு உண்மைதானே?
ம். ம். உண்மைதான்.
அவதே உனக்கு வச்சிருக்கா.
ம். அது எத்தனை வீட்டுக்காரங்க தெரியலை.
சரியா? உன் பக்கத்து வீட்டில் இடது கையில் இருக்கவன்னு சொல்லிட்டீல,
பக்கத்து வீட்டில் வரிசையில் இருக்காங்க. அண்ணன் தம்பி 3 பேரும் இருக்காங்க.
நீ உன் கூட யாரும் சண்டை ஓட்டாதாயி.
என் கூட அண்ணன் தம்பி 3 பேருமே போட்டாங்க. ஆனால் சொல்கிறவங்க ஊமையாக இருக்கிறாங்க. யாரும் சொல்கிறது
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன சண்டை அந்த இடத்துக்கு சண்டை வந்துச்சே, ஞாபகம் இருக்கா?
சின்ன சண்டை.
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாயி, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்துச்சே, ஞாபகம் இருக்கா?
ஆ இருக்கு சாமி, யாவுங்க இருக்கு.
ம் அவகதேன்னு சொல்றீல்ல, அப்புறம் என்ன தாயி?
ம் சரி.
நான் தீர்த்து வைக்கிறீ, அவகதே காரணம் தெரிஞ்சுக்க.
வேற என்ன வேணுமோ
ஆ சரி.
ம்
கேளு.
ஆ எனக்கு நல்லா காலைக்கு சோத்தை கொடுத்தா போதும்.
உனக்கு என்ன வர வேணும் கேளு.
இந்த மனை இப்படியே அழுதுகிட்டே தெரியுது. அந்த மனை அப்படி கிடக்கு. அந்த மனைக்கு செஞ்சவங்களுக்கு நீந்தே தாய் வழி விடணும்.
இந்த தாயிட்ட வந்துட்டீல, என்ன தாயி?
ம். ஆ.
இந்த தாய் தீர்த்து வைக்கிறீ இப்படி தின்னுற.
ம். ஒரு ஏழை கொஞ்சம் ஏற முடியாமல் கிடக்கான்.
ம்
ம்.
கரெக்டாக வந்து சொல்லிச்சாமா? நடந்தெல்லாம் உண்மையா?